கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக உங்களை சந்திக்கிறேன், வாழ்த்துகிறேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். இந்த நாளிலே சங்கீதங்களின் புஸ்தகம் மூணாவது சங்கீதம் மூணாவது வசனம். ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறீர் என்று சொல்லுகிறார். ஏன் எப்படிப்பட்டதான சூழ்நிலையிலே சொல்லுகிறார் என்றால், அவனை சார்ந்ததான அந்த சத்துருக்கள் அதிகமாக இருக்கிறாங்களாம் அந்த டைமில். அது மட்டும் இல்லை, ஆண்டவர் அவனை கைவிட்டுட்டாரு, அவனுக்கு பாதுகாப்பு கிடையாது என்று சொல்லி ஒரு விதமாக ஏளனமாக சொல்லக்கூடியதான ஒரு சூழ்நிலை. ஆனாலும் அப்படிப்பட்ட காலகட்டங்களிலும் இவர் சொல்லுகிற ஒரு நல்ல வார்த்தை என்னன்னா, ஆண்டவர் எனக்கு கேடகமாகவும் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறார் என்று. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில நம்மை சார்ந்தவர்கள், நம்மை சுற்றி இருக்கிறவர்கள் பலரும் பல விதங்களிலே நம்மை ஏளனமாக கேவலமாக பேசுவது உண்டு. குறிப்பாக ஆண்டவருக்குள்ளாக இருக்கின்ற இந்த நிலையை கண்டு அவர்கள் அதுவும் வெவ்வேறு விதத்தில் சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். எந்த முயற்சியை எடுத்தாலும் நமக்கு ஆதரவு காட்டக்கூடியவர்களை காட்டிலும் எதிர்ப்புகளையும் முன்விட்டு பின்னால் பேசுகிறவர்களும் அதிகமாகத்தான் இருக்கிறாங்க. ஆனால் அந்த காலகட்டங்களிலே நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, அவங்களுக்கு பதிலுக்கு பதில் சொல்வதல்ல, அவங்க முன்னால் வாழ்ந்து காட்டுவது தான். இப்போ நாம் என்ன செய்யணும்? அப்படிப்பட்ட மனிதர்களுடைய பேச்சை கண்டுகொள்ளவே கூடாது. யாரை சொல்லணும்? இயேசு கிறிஸ்துவையே உயர்த்தணும். அப்படிப்பட்ட ஆண்டவர் எனக்கு இருக்கிறார், என் தலையை உயர்த்துகிறவராய், என்னை கனப்படுத்தக்கூடியவராய், சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தியை உண்டாக்கக்கூடியவராய் இருக்கிறார். எந்த சூழ்நிலையில் அவர் என்னை விட்டு விலக மாட்டார், கைவிட மாட்டார். எனக்கு அவர் சொன்ன வாக்குத்தத்தங்கள் ஏராளமாக இருக்கிறது. அவையெல்லாம் என் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. மனுஷன் சொல்றதை எனக்கு நடக்காது, என்னை குறித்து மனுஷன் சொல்றது நடக்காது, என்னை குறித்து கர்த்தர் சொல்லுகிறது, வேதம் சொல்லுகிறது, வாக்குத்தத்தங்கள் என் வாழ்க்கையில் நடக்கும் என்ற விசுவாச பார்வையும் பேச்சும் சிந்தனை தான் நமக்கு இருக்கணும். ஏனென்றால் இதுதான் நம்மை வாழ வைக்கும். மனுஷனுடைய அந்த சொற்கள் நம்மளை சாக வைக்கும், அது நமக்கு தேவையில்லை. வாழ வைக்கக்கூடிய ஜீவன் உள்ளது கர்த்தருடைய வார்த்தை. அதையே நாம் பிடித்து கொள்வோம். அவர் என்னைக்குமே மாறாதவர். ஆம், அவர் நேற்றும் இன்றும் என்றுமே மாறாதவர். அவர் வாக்கு மாறுமா? மாறவே மாறாது. ஆகவே அவர் சொன்ன வார்த்தைகளில் மட்டுமே நம்முடைய கவனம் இருக்கட்டும்.
மற்றதை நீங்கள் கண்டுகொள்ளாதீர்கள். அவரை மட்டுமே நோக்கி பாருங்கள். அவரின் சத்தத்துக்கு மட்டுமே செவிசாயுங்கள். வெற்றி உங்களுடையது. நிச்சயமாக நீங்கள் மீண்டு எழுவீர்கள், உயர்வீர்கள். உங்கள் உயர்வை எந்த சத்துருவும் தடை செய்ய முடியாது. கவனமாக இருங்கள். சத்துருவின் வார்த்தைக்கு காத்திருங்கள், தேவ சத்தத்துக்கு. நன்றி பரலோக பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி. எங்களோடு நீ பேசின நல் வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். எந்த விதத்திலும் சத்துருவின் வார்த்தைகளுக்கு நாங்கள் செவி சாய்க்காமல், கர்த்தர் இவ்விதமாய் என்னை வைக்கப் போகிறார் என்று விசுவாச வார்த்தைகளை மட்டுமே நாங்கள் சொல்லட்டும். அதை குறித்தான சிந்தனை எங்களுக்குள் அதிகமாகட்டும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளும் அவங்களுக்கு வெற்றி நாளாக அமையட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.